ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET pass mark குறித்து வெளியேறக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்பு பற்றி வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன நியூஸ் 18 தமிழ்நாட்டில் வெளியிருக்க என்ன செய்தி, வெளியாக இருக்கிற என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, TET pass mark. TET தேர்வு எழுதியவர்கள் கவனத்திற்கு பாஸ் மார்க் எவ்வளவு தெரியுமா? மற்ற பாடங்களில் சிலர் கேள்விகளை எளிதாக உணர்ந்தாலும் சிலருக்கு அவை சவாலாக இருந்தன. இது தேர்வின் சிரமங்களை ஒருவரின் தயாரிப்பு நிலைமையை பொறுத்தது மாறுபட்டதை வெளிப்படுத்துகிறது. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிலருக்கு ஈஸியாக இருக்கும், ஒரு சிலருக்கு கஷ்டமாக இருக்கும். அது அவங்க ப்ரிப்பரேஷனை பேஸ் பண்ணி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆசிரியர் தகுதி தேர்வு 2 பேப்பர் 2 நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் ஆயிரக்கணக்கான ஆசிரியை பணியில் சேர விரும்பும் தேர்வர்கள் இதில் பங்கேற்றன. இத்தேர்வுக்கு அதிகாலை முதலே தேர்வு மையங்களில் தேர்வர்கள் வருகை வந்து வெற்றி அதிகமாக இருந்தது. ஸோ அதை தொடர்ந்து வெற்றிகரமாக தேர்வு முடிவடைந்தது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அதாவது அடிப்படை தகுதி மதிப்பெண் பேசிக் எலிஜிபிலிட்டி மார்க் பொதுப்பிரிவினருக்கு குறைந்தபட்சம் 60% அல்லது 90 மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். பழங்குடியினர் குறைந்தபட்சம் 40% அல்லது 60 மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். இதர வகுப்பினர் 55% அல்லது 82 மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். தேர்வுகள் முடிந்த பின்னர் தேர்வர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்தனர். குறிப்பாக ஆங்கிலம் மற்றும் உளவியல் பாடப்பிரிவுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள் சற்று கடினமானதாக இருந்ததாக பலர் தெரிவித்தனர். கேள்விகளின் அமைப்பு தமிழ்நாடு ஆசிரியர் பணியாளர் தேர்வாணையம் TNPSC நடத்தும் தேர்வுகளைப் போன்று இருந்தது என்று அவர்கள் கூறியிருந்தனர். இதனால் இந்த ஆண்டின் டெட் தேர்வில் கேள்விகள் தரத்தை உயர்த்தியிருப்பது தெளிவாகிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் இது மாதிரியான தகவல்கள் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.